வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தாம்பரம் ரயில் நிலைய பிளாட்ஃபார்மில் டிக்கெட் பரிசோதகரும் பயணி ஒருவரும் கட்டிப்புரண்டு சண்டை போட்டனர். விசாரணையில் சண்டை போட்ட பயணி ரயிலில் இரண்டாம் வகுப்பு டிக்கெட்டை எடுத்துக்கொண்டு முதல் வகுப்பில் பயணம் செய்துள்ளார். டிக்கெட் பரிசோதகர் பயணியிடம் அபராதம் செலுத்தும்படி கூறிய போது இரு தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு கடைசியில் கைகலப்பில் முடிந்தது. இருவரும் மாறி மாறி பயணிகள் முன்னிலையில் கட்டி புரண்டு சண்டை போட்டதுடன் பிளாட்ஃபார்ம் கடையில் இருந்த பொருட்களையும் சேதப்படுத்தினர். பின்னர் அங்கிருந்த பயணிகள் சமாதானம் செய்து வைத்தனர். இருவரும் சமாதானமான நிலையில் பயணி அபராத தொகையை செலுத்திவிட்டு சென்றார். ரயில்வே போலீசார் விசாரிக்கின்றனர்.
இன்றைக்கி தாம்பரத்தில் சண்டையை பாருங்கள். டிக்கெட் செக்கருக்கும்.
ஈரானில் பெண்களுக்கான 6வது ஆசிய மகளிர் கபடி சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இறுதிப் போட்டியில் இந்திய அணியினர் ஈரான் அணியை வென்று தங்கப்பதக்கம் பெற்று நாடு திரும்பினர். சென்னை ஏர்போர்ட் வந்த வெற்றி வீராங்கனைகளுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
அதாவது கோச்சாக இல்லாமல் பிளேயராக வந்து பார்க்கும்போது இந்த 4 டைம்ஸ் இன்டர்நேஷ்னல் கோல்டு மெடல் எடுத்திருக்கேன். இங்கேருந்து நம்ம சவுத்துலேருந்து நார்த்தில் போய் கொஞ்சம் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப டாமினேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லாங்குவேஜ் ப்ராப்ளம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போது எனக்கு இந்த அளவுக்கு வந்து நான் போகிறேன், ஒரு இந்தியன் டீம் கோச்சாக இருக்கேன்னா மெயின் காரணம் வந்து எனக்கு ஹிந்தி தெரியறதுனால, ஓரளவுக்கு ஹிந்தி தெரியறதுனால தான் என்னால் மேனேஜ் பண்ண முடியுது. ஏன்னா இந்தியன் டீமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் மோஸ்ட்லி இருக்காங்க, சவுத் இந்தியன் யாருமே கிடையாது. அதனால் அவங்கக்கிட்ட பேசும்போது ஹிந்தி கம்பல்சரி தெரிஞ்சு ஆகணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால இப்போ ஹிந்தி தெரியறதுனால எனக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சவுத்துலேருந்து திறமையும் இருக்கணும், லாங்குவேஜும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எல்லா விதத்துலையும் சிறந்து இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நார்த்தில் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்மளால் கொடி கட்டி பறக்க முடியும். மென்டலி ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ஃபஸ்ட்டு என்னென்னா, என்ன தான் டாமினேஷன் பண்ணாலும் அதை வந்து பாசிட்டிவாகவே நம்ம எடுத்துக்கணும். நம்ம என்ன நம்மளை டாமினேஷன் பண்ணுறாங்கன்னா, ஓகே நீ எதுக்காக டாமினேஷன், எனக்கு லாங்குவேஜ் தெரியலன்றதுக்காக டாமினேஷன் பண்ணுறியா, அதில் நம்ம கற்றுக்கிட்டு அவங்க முன்னாடி நம்ம வளர்ந்து காமிக்கணும். நம்மளுக்கு லாங்குவேஜ் பாதி தெரிஞ்சிட்டாலுமே ஆட்டோமேட்டிக்காக நம்ம கேம் வந்து நம்மளுக்கு வந்து கான்ஃபிடென்ட் வந்துடும். நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து நம்ம கிட்ட திறமை இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து திறமைன்றது வந்து அவங்களுக்கு பை பர்த்லேயே இருக்கு. அந்த லாங்குவேஜ் டாமினேஷன்ன்றதுல தான் நம்ம வந்து பாதிக்கு பாதி வந்து நம்மளோட கேம் வந்து குறைஞ்சிருது. அந்த லாங்குவேஜை கற்றுக்கிட்டாலுமே நம்மளுக்கு வந்து கான்ஃபிடென்ட் அதிகமாயிரும். ஹார்ட் ஒர்க் இருக்கணும், கான்ஃபிடென்ட் இருக்கணும், விடாமுயற்சி இருக்கணும்.
திருவாரூரில் உள்ள ஒரு லாட்ஜில் ஆந்திராவை சேர்ந்த ஐவர் கும்பல் இலங்கைக்கு கஞ்சா கடத்த இருப்பதாக போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து அந்த லாட்ஜில் போலீசார் ரெய்டு நடத்தினர். அங்கிருந்த 2 கார்களை சோதனை செய்தனர். கார்களில் கஞ்சா மூட்டைகள் பதுக்கப்பட்டிருந்தது. விசாரணையில் ஆந்திராவில் இருந்து கடத்தி வரப்பட்ட கஞ்சா நாகப்பட்டினம் கோடியக்கரையில் இருந்து இலங்கைக்கு படகின் மூலம் கடத்தி செல்ல கும்பல் திட்டமிடப்பட்டது விசாரணையில் தெரியவந்தது. லாட்ஜில் அறையெடுத்து தங்கிய ஐவர் கும்பல் ஆந்திர மாநிலம் கடப்பாவை சேர்ந்த விஷ்ணுவர்த்த ரெட்டி என்பவரின் ஆதார் அட்டையை கொடுத்து தங்கியிருந்தனர். கஞ்சா பதுக்கிய ஐவர் கும்பலை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 2 கார்கள் மற்றும் 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள 400 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வெள்ளக்கெவி மலை கிராமத்தில் நூற்றுக்கணக்கான குடும்பத்தினர் வசிக்கின்றனர். இந்த கிராமத்தில் குடிநீர், சாலை, தெருவிளக்கு உள்ளிட்ட வசதிகள் இல்லை. கிராமத்தில் யாருக்காவது உடல் நலம் பாதிக்கப்பட்டால் அவ்வளவுதான். டோலி கட்டி தூக்கிக் கொண்டு கரடுமுரடான மற்றும் வன விலங்குகள் நடமாட்டம் மிகுந்த மலைவழி பாதையில் 12 கிலோமீட்டர் பயணித்து பெரியகுளம் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்வர். இந்நிலையில் வெள்ளக்கெவி கிராமத்தை சேர்ந்த 33 வயது மணிமேகலை லோ பிரஷர் காரணமாக திடீரென மயங்கி கீழே விழுந்தார். பேச்சு மூச்சற்ற நிலையில் அவரது உடல்நலம் மோசமடைந்தது. அவரை கிராம மக்கள் உடனே டோலி கட்டி கும்பக்கரை வழியாக கும்மிருட்டும் இரவு நேரம் 12 கிலோமீட்டர் தூக்கி வந்து பெரியகுளம் அரசு ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தனர். பரிசோதனை செய்த டாக்டர் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினார். பெண்ணின் உடலை மலை கிராமத்திற்கு எடுத்து செல்ல ரோடு வசதி இல்லாத நிலையில் பெரியகுளம் பொது மயானத்தில் அடக்கம் செய்தனர்.
நேற்று வெள்ளையவி கிராமத்தை சேர்ந்த ராம்குமார் அவர்களின் மனைவி மணிமேகலை அவர்கள் உடல்நலக்குறைவாக அவதிப்பட்டாங்க. அப்போ எங்கள் வெள்ளையவி கிராம மக்கள் எல்லாம் சேர்ந்து இரவோட இரவாக டோலி கட்டி நாங்கள் பெரியகுளம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து காப்பாற்றணும்னு சொல்லி ரொம்ப 2-3 மணி நேரம் போராட்டத்தில் நாங்கள் டோலி கட்டி கொண்டு வந்தோம். ஆனால் வர்ற வழியிலேயே அவங்களால சிகிச்சை பலன் சூழ்நிலையில் இறந்து போயிடுறாங்க. இந்த ஒரு சூழ்நிலை வந்து எங்களுக்கு தொடர்ச்சியாக எங்கள் கிராமத்துக்கு ஒரு சாபக்கேடு மாதிரி நடந்துக்கிட்டு தான் வருது. ஒரு வருடத்துக்கு ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டுக்கிட்டு தான் வருது. இதுக்கு உடனடியாக எங்களுக்கு அரசு தலையிட்டு எங்களுக்கு மருத்துவ வசதியும் சாலை வசதியும் ஏற்படுத்தி தந்து எங்கள் வாழ்க்கையில் இனிமேலாவது கஷ்டம் இல்லாமல் வாழ்கிறதுக்கு எங்கள் தமிழக அரசு உதவி செய்யணும்னு கிராம மக்கள் சார்பில் கேட்டுக்கிறேன்.
கொடைக்கானலில் உள்ள பல்வேறு மலை கிராமங்களில் குடிநீர், சாலை, தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை. இதனால் உடல் நலம் பாதிக்கப்பட்டோர் ஆண்டிற்கு ஒருவர் அல்லது இருவர் என மரணமடைந்து வருவது வழக்கமாகிவிட்டது. வனம் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் குடிநீர், சாலை, சோலார் தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை அரசு ஏற்படுத்தி தர வேண்டும் என மலைவாசி மக்கள் வலியுறுத்தினர்.
பல்லடம் நகராட்சியில் கழிவுநீரை சுத்திகரிக்கும் திட்டத்தை செயல்படுத்த நகராட்சி திட்டமிட்டுள்ளது. இதற்காக நகரின் பல்வேறு பகுதிகளில் குழாய் பதிக்கும் பணிகள் நடக்கிறது. பல்லடம் பட்டேல் வீதியில் குழாய் பதிக்கும் பணிக்காக குழி தோண்டப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் பணிகளை தடுத்து நிறுத்தி மங்கலம் ரோட்டில் மறியலில் ஈடுபட்டனர். பொதுமக்கள் கூறுகையில், பல்லடம் ஓடையில் கழிவுநீரை கலப்பதே நகராட்சிதான். தற்போது அந்த கழிவுநீரை சுத்திகரிக்க உள்ளதாக கூறி மறியலில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி குழி தோண்டும் பணியை தற்காலிகமாக நிறுத்தினர். முன்னதாக 8வது வார்டு நகராட்சி திமுக கவுன்சிலர் சுகன்யா தனது கணவர் ஜெகதீஷுடன் இணைந்து பொதுமக்களுடன் போராட்டத்தில் பங்கேற்றார். நீண்ட நேரம் காத்திருந்தும் அதிகாரிகள் யாரும் வரவில்லை. இனி காத்திருக்க முடியாது, சட்டையை மட்டுமல்ல ஜட்டியையும் கழற்றி நிர்வாணமாக போராட்டத்தில் ஈடுபடுவேன் என்று கவுன்சிலரின் கணவர் ஜெகதீஷ் மிரட்டல் விடுத்தார். சபரிமலைக்கு மாலை அணிந்திருந்த நிலையில் கவுன்சிலரின் கணவர் ஜெகதீஷ் ஆபாசமாக பேசியது பொதுமக்களை முகம் சுளிக்க வைத்தது.
டிச்சு தண்ணி ஓட தண்ணி பூரா கொண்டுட்டு போறாங்களாமா? அப்படிதான் சொல்லுவாங்க. நான் திருடுனா திருடுனா சொல்லுவாங்க. எடுக்காம போக மாட்டேன். அப்படி இதுல போகாது, அதுல போயிரு.
இன்ஸ்பெக்ஷன் தெரியாது உங்களுக்கு. ஆபீஸ் இருந்தா வரணும், ஆபீஸ் இருந்தா இன்ஸ்பெக்ஷன் கொடுக்கணும். நீங்க சொல்லாதீங்க, பேசாதீங்க. உங்களுக்கு தோன்ற வேலை தான், அதை பார்த்து போயிட்டே இருக்க மாட்டோம். உங்கள்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஆபீஸ் அப்படிதான் முக்கியம் சார். அதோட போயிட்டே இருக்க மாட்டோம்.
நான் தான் சொல்றேன், வரல அப்படின்னு ஒரு அரை மணி நேரம் பார்ப்பேன். சட்டை தான் கழட்டினேன், ஜட்டியை கழட்ட வச்சாரு. தெளிவா சொல்றேன் நான். நான் விளையாட்டு சொல்ல, சட்டை தான் கழட்டினேன், ஜட்டியை கழட்ட வச்சாரு. போய் போய் தனி போச்சு, வாழ்வாதாரம் போச்சு. போச்சு, வாழ்வாதாரம்.